நாள்பட்ட குடிப்பழக்கத்திற்கு அடிமையான 52 வயது ஆண் ஒருவர் இரத்த வாந்தி, கடுமையான வயிற்று வலி மற்றும் மலம் கருப்பு தார் போன்ற புகார்களுடன் வந்தார். ஆய்வுகள் பல உணவுக்குழாய் மாறுபாடுகளை வெளிப்படுத்தின. கல்லீரல் வழியாக இரத்த ஓட்டத்தில் அழுத்தம் அதிகரிப்பதால் உணவு குழாய் மாறுபாடுகள் குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு பொதுவானவை. இந்த சிதைந்த இரத்த நாளங்கள் விரிவான இரத்த இழப்பு, அதிர்ச்சி மற்றும் மரணத்திற்கு வழிவகுக்கும். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் சிறிது தாமதம் கூட நோயாளிக்கு ஆபத்தானது. எங்கள் மருத்துவமனைக்கு வரும்போது நோயாளி மோசமான நிலையில் இருந்ததால் எங்கள் காஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் Dr.Praveen உடனடியாக அவரை எண்டோஸ்கோபிக்கு அழைத்துச் சென்று மேலும் இரத்த இழப்பை உடனடியாக நிறுத்த பேண்டிங் என்ற விரைவான செயல்முறையை செய்தார். அவரது உயிர் சக்திகளை நிலையாக வைத்திருக்க அவருக்கு இரத்தம் ஏற்றப்பட்டது. சிறப்பான தீவிர சிகிச்சைக்கு பின் எங்கள் குழுவினரால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டது. அவர் உறவினர்களும் நண்பர்களும் எங்கள் குழுவினருக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்தனர். அவசர மற்றும் தீவிர சிகிச்சை, நம்பகமான மற்றும் கனிவான கவனிப்பு.